இந்த முக்க ஜோக்லாம் உங்க அம்மா சிவகாம கிட்ட சொல்லு அவங்க தான் நீ என்ன சொன்னாலும் கேட்க போக கேட்க போக விழுந்து விழுந்து சிரிப்பாங்க முதல்ல உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே போ சொல்லு உனக்காக தாண்டி அவங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து உன்னை பாத்துக்க வந்திருக்காங்க ஆ அப்பா பாத்துட்டாங்க அப்படியே நான் தான் அவங்கள பாத்துக்கிட்டு இருக்கேன் அவங்க ஒண்ணு என்ன பாத்துக்கல

எப்படி நீ ஒரு குழந்தைய பெத்த ஆளக்குவன்னு என்ன கேவலமா கேக்குறாங்க நான் தூங்குற கேப்ல இவ்வளவு விஷயம் நடந்துருக்கா பேசாம என்ன எழுப்பி விட்டுருக்க வேண்டியதானே சொன்னனே அவன் தூங்கல தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான் சரி அவனை எழுப்புங்க ஹெல்ப் கேளுங்க அவன் பண்ணுவான்னு சொன்னனே கேட்கவே இல்லையே அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க உங்க அம்மா என்ன சொன்னாங்க ஐயோ ஏன் புள்ளியே ஆபீஸ் வேல முடிச்சிட்டு டயர்டா வந்து படுத்திருக்கான் அவனை போய் இப்படி எழுப்ப சொல்றியே உனக்கு அறிவு இல்லையா பைத்தியமணின்னு என்ன கேக்குறாங்க பாத்தியா எங்க அம்மாக்கு என் மேல எவ்வளவு பாசன்னு இப்படிதான் சின்ன வயசுல இருந்து என்ன ஒரு வேலையும் சொல்ல மாட்டாங்க அவங்க கண்ணுக்குள்ள வச்சு தாங்குவாங்க அப்படி கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்க வேண்டியதானே எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க சி சரியான மாமியார் கொடுமையா இருக்கு விடப்பா வீட்டுல பொண்ணுங்களுக்கு சொத்து வராததும் மாமியாருக்கு மருமகளுக்கும் ஒத்து வராததும் சகஜம்தானப்பா ஓ அதுக்கு நீ அத்த மக குந்தா நீ இருக்கால அவளை கல்யாணம் பண்ணிருக்கணும்

சரி நான் பேசி பாக்கிறேன் ஆமா எங்க அம்மா வீட்டு விட்டு போயிடுச்சுன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது ஓ இப்ப மட்டும் அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அவங்க போனதுக்கு அப்புறம் ஊ வேல ஏ வேலன்னு தனியா பிரிச்சு தான் நம்ம செய்யணும் புரியுதா சரியா அப்ப சரி இத எங்க அம்மா சொல்லி எப்படி சமாளிக்கணும் அம்மா பாய்மா பாத்து பத்திரமா போயிட்டு வாமா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இந்த நல்ல நலமாவே இல்லமா நீயாவது நிம்மதியா இருமா பாய்மா மிஸ்யுமா இனிமே இவகிட்ட இருந்து இந்த டிராகன் மந்திரக்கல் தான் என்ன காப்பாத்தணும் அம்மா எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டு எப்படி துப்புரா உட்காந்துருக்கா என்னடா உங்க அம்மா உன்னிட்டு போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்றியா ஆமா ஓ அவ்ளோ ஃபீலிங்கா இருந்தா உங்க அம்மா கூடவே போக வேண்டியதானே எதுக்கு உள்ள வர ஹேய் இப்படி எல்லாரையும் வீட்டு விட்டு அனுப்பிட்டேனா அப்புறம் உன யாரை பாத்துக்குவா குதிரை மந்தர்க்கலா போடும் ஓவர பேசாத போ கல்யாணம் ஆனவனால உன் போற இப்படி தான் இருக்கு இது கிச்சன் கா போற இல்லையே அப்ப நீ கிச்சனுக்கு போ எனக்கு நல்ல சூடான பால்ல பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் போட்டு நல்லா ஆத்து ஆத்து நாத்தி நல்லா சூடா கொண்டு வரியா ஏ மெண்டல் ஒலராதே. சூடா வேணுமா? ஆத்தி வேணுமா? அதான் நல்ல சூடா ஆத்தி கொண்டு வாடா. ஆ... சூ... இப்படி ஒரு பைத்தியத்திக்குட்ட வந்து மாட்டிக்கிறேனே... என்னடா ஐ முளிக்குரே? கூட புரியலையா போ! எடுத்துவா? வாருண்டி! ஓம்...

எனக்கு வர ஆத்திரத்துக்கு குரங்கு மந்திரத்தில் எடுத்து உன்ன குரங்க மாத்தணுன்ற அளவு கடுப்பு வருது ஆனா நீ ஆல்ரெடி குரங்கு மாதிரி தான் இருக்க மரியாதையா கொடு சக்கரையே இல்லடா கொண்டா ஏன்னா இப்படி சக்கரை அள்ளி கொட்டி வச்சிருக்கேன் நான் இல்லடா